வணக்கம் உறவுகளே, நாம் பிடிச்ச கட்டா மீன் அதை நம்ம வஞ்சர மீன் மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஹோட்டல்லெல்லாம் ஏமாற்றுவாங்க. வஞ்சர மீன் மாதிரி பீஸ் போட்டு பொரித்து ஹோட்டல்லெல்லாம் ஏமாற்றுவாங்க. ஏ ஏமாந்துடாதீங்க.
ஏமாறாதீங்க.
இதுதான் நம்ம கட்டா மீனை வஞ்சர மீன் மாதிரி சூப்பராக ஸ்லைஸாக வெட்டி பொரிக்க போகிறோம்.
ஸ்லைஸ் பண்ணி
பொரித்து நம்ம உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காக தான் இந்த வஞ்சர மீனை நாம் இப்போ பொரிக்க போகிறோம். நம்மளோட உறவுகள் சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்காகவே நாம் இதை ஃப்ரை பண்ணி இப்போ நாங்கள் ஆல்ரெடி குழம்பு வச்சாச்சு, எங்களுக்கு தேவையில்லை.
கரெக்டாக வந்து
இருந்தாலும் நம்மளோட உறவுகள் அவர்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டிய நாம் இந்த மீனை ரெடி பண்ணுவோம்.
ஆசைப்பட்டு
பாருங்கள் உறவுகளை, செமையாக பொரிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் வஞ்சிர மீன் மாதிரி ஸ்லைஸாக போட்டு பயங்கரமாக பொரிச்சு எடுக்கணும் உறவுகளை.
ஓ லாலா
பாருங்கள், நீங்களும் உறவுகளை பக்கத்தில் இருக்க எல்லா எந்த சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் வாங்க, நாம் சந்தோஷமாக சாப்பிட்டு போகலாம் உறவுகளே.
அப்படி.
பாருங்கள், ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம்
நீ கையில எடுத்த பீஸை போடுங்க, கையில எடுத்து.
நாம்
சின்ன வயிறும் அந்த இது பயங்கரமா இருக்கும்.
உறவுகளே. ஓகே, நாம் ஃப்ரை பண்ணுவோம். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். கட்டா மீன் கிடச்சா ஸ்லைஸ் மாதிரி பொரித்து வஞ்சிர மீன் மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பொரித்து சாப்பிடுங்க உறவுகளே. பாய்.